பல்லினுடைய நிறம் வெள்ளை கிடையாது. உண்மையிலேயே நம்மளுக்கு தப்பா பாடம் நடத்தியிருக்காங்க. பல்லினுடைய நிறம் வெண்மை. வெண்மை என்பது வேறு, வெள்ளை என்பது வேறு. வெள்ளை அப்படிங்கிறது பளிச்சுன்னு வெள்ளை வெள்ளேன்னு இருந்தால் தான் அதுக்கு பேர் வெள்ளை. வெண்மை அப்படிங்கிறது ஒரு மாதிரியான பளிச்சுன்னு இல்லாமல் கண்ணை உறுத்தாம வெண்மை நிறமாக இருக்கும். அதுக்கு பேர் தான் வெண்மை நிறம் அப்படின்னு பேர். நிறைய ஆஃப் ஒயிட்டில் வேட்டி கட்டியிருக்கிறத பார்க்கலாம். நம்மளுடைய இயற்கை நெசவாளர்களை இயற்கை தறியில் நெஞ்ச வேட்டிகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளீச்சிங் பண்ணாமல் வேட்டிகள் இருக்கும். ப்ளீச்சிங் பண்ண வேட்டிகள்லாம் வெள்ளை வெள்ளேர்னு இருக்கும். ப்ளீச்சிங் பண்ணாமல் இயற்கையான தறியில் நெஞ்சு வரக்கூடிய அந்த நிறம் வந்து வெள்ளை நிறம் கம்மி மங்கலாக தான் இருக்கும். அது வந்து வெண்மை நிற வேட்டி.